உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தலின்படி திருவள்ளூர் திருத்தணி கிளைச்சிறை மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப், முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி ஜே. ஜூலியட் புஷ்பா தலைமையில் கூட்டாய்வு மேற்கொண்டார். திருவள்ளூர் திருத்தணி கிளை சிறையினை உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தலின்படி மாவட்ட பார்வையாளர்கள் குழுமம் மற்றும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு இணைந்து கிளை சிறையில் இருக்கும் சிறைவாசிகளுக்கு தேவையான அடிப்படை உட்கட்டமைப்பு குறித்து மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் தலைமையில் முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி ஜே. ஜூலியட் புஷ்பா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரா. சீனிவாச பெருமாள், தலைமை குற்றவியல் நடுவர் மீனாட்சி அவர்கள், மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் நளினி தேவி ஆகியோர் முன்னிலையில் கூட்டாய்வு மேற்கொண்டார். உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தலின்படி மாவட்ட பார்வையாளர்கள் குழுமம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாவட்ட முதன்மை நீதிபதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், கல்வித்துறை, மருத்துவத்துறை, வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை, தீயணைப்பு மீட்புத்துறை, வருவாய்த்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, வேளாண் துறை, தொழில்துறை, சமூக நலத்துறை, காவல் வீட்டு வசதி உள்ளிட்ட 22 துறைகளுடன் மற்றும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு திருவள்ளூர் மற்றும் திருத்தணி கிளை சிறையில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் குறித்து ஆகியோர் ஆய்வு மேற்கொள்வதற்கிணங்க இன்றைய தினம் திருவள்ளூர் மற்றும் திருத்தணி கிளை சிறையில் சிறைவாசிகளுக்கு அளித்து அடிப்படை வசதிகளான குடிநீர் கழிப்பறை, குடிநீர் கழிப்பறை, சுகாதாரம், சுற்றுப்புறங்கள், உணவு தரமானம் உள்ளதா என்பதை சிறை கைதிகளிடம் கேட்டறிந்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மருத்துவர்கள் வருகை பதிவேடு, கைதி ஒப்படைப்பு பதிவேடு, காப்பு புத்தகம், பாரா, சிறை பதிவேடு, ஆயுத அறை, கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட இணையதள முகவரி, சமையல் அறை, சட்ட சேவை மையம், கைதிகளின் நேர்காணல் அறை, சுற்றுச்சுவர் பாதுகாப்பு, நூலகங்கள் போன்றவைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு மேலும் சிறைவாசிகளுக்கு தேவையான சட்ட உதவிகள், கல்வி, மருத்துவம், வாழ்வாதாரத்திற்கான வேலை பயிற்சி போன்றவைகள் குறித்து சிறைவாசிகளிடம் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் தலைமையில் பங்கு பெற்ற குழுக்கள் கேட்டறிந்தார். இதில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி, துணை கண்காணிப்பாளர்கள் கந்தன், அசோகன், சிறை கண்காணிப்பாளர்கள் தேவராஜன், செந்தில்குமார், பொறுப்பு மாவட்ட சுகாதார அலுவலர் பிரியாராஜ், மாவட்ட வேளாண்மை துறை கலாதேவி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன், வருவாய் கோட்டாட்சியர்கள் பாலமுருகன், க. தீபா, வட்டாட்சியர்கள் ரஜினிகாந்த், மலர்விழி மற்றும் காவல்துறையினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ரெண்டு பேர் இங்கிருந்து வருவாங்க. இங்க அக்யூஸ்ட் இருப்பாங்க, போலீஸ் இங்க இருப்பாங்க, இருப்பாங்க. கூட இருப்பாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இருப்பாங்க. ஒரு ஆள் அந்த சைடு இருப்பாங்க, இந்த சைடு இருப்பாங்க. பொருள் கூட வாங்க முடியாது, பொருள் வாங்க முடியாது.
எல்லாமே.
Attention! Guard, slow up.
Side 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 police.
Guard, general salute, present up. Guard, slow up. Guard, sentry stand fast, demand the guard. Guard, dismiss.
Ah okay.
ம்.
உள்ள வர வேணான்ட்டார்.
ம்.
வெளியே யார் சார்? வெளியே பசங்க இருங்க ஒரு நிமிஷம், உட்கார மாதிரி சார்.
வெளியே போக சொல்லிட்டாருங்க. எங்கே? ஓ, அவர் தான் சொல்லிட்டு போகிறார், போக சொல்லி.
போக சொல்ல, வெளியே எனக்கு
ஏன் அங்கே போயிருங்க வெளியே, இங்கே உள்ள ஒரு ஆட்டோ வைவாருங்க யோசிச்சு.
சரி. உதயா கொஞ்சம் தள்ளிக்க.
ம்.
மூணு.
Sir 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 please sir. Sir பேரு சார். சார் இங்க பாருங்க சார்.
வர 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 இது வர.
சார் சார் முன்னாடி கேபிள் கைட்டு கைட்டு கேபிள் அங்கே கைட்டு. கரெக்டாக முன்னாடி போகணும்.
போடு போடு போடு.